ஷாம் காது குத்து வந்துருங்க.
எட்டு தசை கேக்குதாடா மேளச்சத்தம், பட்டாசு வெடி வெடிக்க வானம் முட்டும். எட்டு தசை கேக்குதாடா மேளச்சத்தம், பட்டாசு வெடி வெடிக்க வானம் முட்டும்.
அவ்வளோதான், அப்படியே இருங்க.
நமக்கு ஃபார்மாலிட்டியா வாங்குறது தான் ஃபர்ஸ்ட் டைம் இருக்கு.
ஷாம் காது குத்து வந்துருங்க.
இது பத்திரிக்கை நம்ம பேர் போட்டுருக்கோம், பாலமுருகன் கீர்த்திகா. ஆ அவனே போட்டு அடிச்சு.
நம்மளும் தாய் மாமன்.
ஆ அப்படியே படம் இங்கிட்டு.
அதே பிரியா சொன்னா, ஏண்டி சுமதி என்ன கொடுத்து சுமதி விசேஷம் வச்சிருக்கா, பக்கத்து
ஆ நெட்டில் போட்டுருக்கோம்.
காது குத்து வச்சிருக்காங்க.
ஆமா.
சரி, வந்துருங்க காது குத்துக்கு. ஸோ எங்களுக்கு பத்திரிகையோட சேர்த்து ஸ்பெஷலாக வந்து வேஷ்டி சட்டை எடுத்து கொடுத்துருக்கு சுமதி ஒரே மாதிரி. Thank you Sumathi.
ஆமா
ஃபங்க்ஷனுக்கு இதை கட்டிட்டு நம்ம வந்து பயங்கரமாக வர போகிறோம்.
ஆமா.
Thank you.
அம்மா, அக்கா கிட்ட சொல்லிடுங்க, பேரனுக்கு காது குத்து வந்துருங்க.
சரி சரி.
சில்லு போலாமா?
நான் பத்திரிக்கை கொண்டு வந்துட்டேன்.
நம்ப மாட்டுது.
ரெண்டு பத்திரிக்கை எடுத்து வச்சிட்டேன் உள்ள.
கட்ட போய் அப்படியே எடுத்துட்டு போய்.
இல்லையே ஒன்று எங்கே போக பத்திரிக்கை எங்கம்மா?
சில்லு போலாமா? வரியா வரலையா வீட்டுக்கு? உன் பேக் எங்க? பேக் எடுத்துட்டு வா.
பத்திரிக்கை ஏன்டே மறுபடியும் கொடுத்துருக்கா?
போ, பேக் எடுத்துட்டு வா.
நான் கூட்டம்
நம்ப மாட்டுது. இங்க இங்க வேகமா ஓடுறத.
இப்போ காமிக்கணும் பப்பாட்ட முத்துராம காமிக்கணும்.
ஆ
இவன் படத்துக்கு போய் போனால் கொடுத்ததுக்கு என்ன தட்டை கொடுக்குறா?
ஏறா
கொடுத்ததுக்கு என்ன
தட்டு தட்டை சும்மா கொடுத்து போச்சு.
ஒரு தட்டு மட்டும் வெறும் தட்டா கொடுத்துட்டு போச்சு. காதுக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு.
ஏறா அதுக்கு.
இங்க நம்ப மாட்டுது.
என்ன கொடுத்துட்டு ஏன்ட்ட கேட்குறியா?
சில்லு ரெடி ஆயிடுச்சு.
இந்தா இன்னைக்கெல்லாம் மத்தியானம்.
பிள்ளைங்க டியூஷன் போயிருக்காங்க. ஜில்ல கூட்டிட்டு வீட்டுக்கு போறோம்.
ம் அப்புறம் தான் அதுதானே புள்ள மாதிரி
ரெடியா?
பிள்ளைக்கு.
ஏய் ஓகே.
சரி, காது குத்துக்கு வந்துருங்க.
சரிங்க, வந்துடுறோங்க. கண்டிப்பா வந்துடுறோங்க,
கண்டிப்பா.
கண்டிப்பா வந்துருங்க.
வந்துடுறோம். ஓகே, சந்தோஷம். வந்து பா பத்திரிக்கை கொடுத்ததுல பான் பத்திரிக்கை கொடுத்ததுல சந்தோஷம், ஹாப்பி.
பத்திரிக்கை கொடுத்ததுக்கு
Thank you. தட்டு.
ஷாம் காது குத்துக்கு வந்துருங்க.
கண்டிப்பா வந்துடுவோம்.
பிடிக்க முடியாது தட்டை.
ஆ இந்தாம்மா. அம்மா நில்லுமா, நீயே நில்லுமா.
கண்டிப்பா வந்துருங்கம்மா, கண்டிப்பா வந்துருங்க.
கண்டிப்பா காது குத்து வந்துருங்க.
வந்துடுவோம் கண்டிப்பாக வந்துடுவோம்.
ஷாம் காது குத்துக்கு.
நைட்டு வந்து
ஆ
ஆ
ஆ
ஐசியோட இருக்கு எங்க அம்மா வீட்டுக்கு.
இந்தாங்க ஷாமு காது குத்து வந்துருங்க.
என்னைக்கு வரணும்? என்னைக்கு வரணும்? ஒரு நாளா மறுநாளா?
ஏய் நீ வந்துறியா? ஒரு நாளே வந்துறியா? உனக்கு தாய் மாமா பத்திரிக்கை வச்சிருக்கேன்.
அதான் மொத பத்திரிக்கை, தாய் மாமா பத்திரிக்கை பாத்துக்கோங்க. ஊர் உலகம்லாம் சுத்திட்டு
வந்துருவோம் கண்டிப்பா.
ஏய் படிச்சு பாரியா முதல்ல பத்திரிக்கைய?
வந்துட்டு
இல்லையா வந்துருமே கண்டிப்பா.
பத்திரிக்கைய முதல்ல படிச்சு பாரியா?
இரியா கீழே வச்சுக்கிறேனியா?
ஏ படியா.
நீ அப்படி சொல்ற? நம்ம உதய போட்டோ பார்க்குறேன்.
தாய் மாமா பேர் போட்டு வச்சிருக்கோம்.
இல்லையா போட்டோ பார்க்குறியா?
திருப்பு.
தாய் மாமன் பத்திரிக்கை எப்போ பேர் போட்டுருக்குண்டா? அப்போ திருப்பு குறுப்புண்டா?
எங்க சித்தப்பா சித்தி தாய் மாமாவே காணுமே.
இங்கே தாய் மாமன் காணா, ஒரு நாய் மாமனையும் காணா.
கண்ணை கொண்டு பாரியா குருட்டு முதி.
இந்த போட்டுருக்கிறியா? பாலா என்ன இருந்ததா? ஆ மோத்தாய் மேடம் அவரா?
ம்.
ஆ வாங்க. ஏய் என்னையா இரியா நல்லதுயா? சரி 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 என்னையா வேற என்னையா?
சரி வந்துருங்க.
உட்காருங்க, வேற தான் சாப்பிடுவோம்.
இது வந்து
யாருங்க நீ?
ஆ
பாப்பாவோட வீடு. வீட்டுக்குள்ள யார் இருக்கான்னு நம்ம திறந்து பார்க்கலாம்.
லைட் போட லைட் போட்டு தான் இருக்கு. இல்லை எல்லாம் போட்டு தான் இருக்கு. இன்வெர்டர் இருக்குது.
ஆமா,
யாரு
இப்போ மொத்தமாக அந்த அவங்க அவங்க
இன்வெர்டர் ஓடுது.
உன் சைஸ் கரெக்டாக தான்ப்பா இருக்கும்.
எரியுது.
என்ன பண்றீங்க? இங்கே தூங்குங்க.
நல்லா இருக்கு, பெருசா இருக்கு.
எல்லாத்தையும் போடவா?
நம்ம வீட்டுக்குள்ள இருந்துக்கிறோமா?
ஆ, இந்த வீட்டுக்குள்ளே இருந்துக்கோங்க.
அப்புறம் எப்படி ஏசி போடுவா?
அங்கிருந்து ஓட்டுங்களா? அப்பா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு
ஓட்டுக்குள்ள
தானே இருக்கு. அமர்த்தணுமா இல்லைங்களா?
ஓட்டுக்குள்ள இருந்து அம்மாவுக்கு நல்லா விசாரிக்கிறேன்.
ஆமா.
அதுவும் குழந்தையாவே மாறிடுச்சுமா.
இங்க
மேலே இல்லை, கீழே தான்.
அவனுக்கு இந்த பொண்ணு தெரியாது. பக்கத்துல இருக்கியா?
டிவி போகுமா?
என்னது?
அனிதா குட்டி. ஓய் வந்தோடனே அழுக தொடவே இல்லை, தூங்கிட்டு இருந்ததுக்கு.
டிவி சுவிட்சு போட்டுருக்கு, அங்கே போட்டுருக்கு.
இல்ல என்ன ஒன்றும் தெரியல.
இந்தாடா ஜூஸ்.
அதை மட்டும் சொல்லிடு.
அடேங்கப்பா இந்தா.
வேணாம் வேணாம் போ, திரும்பிக்கிறேன் பார்.
ஏய் இந்தாடா ஓட்டன்னு வச்சுக்கோ. என்ன
நீ அடி, நீ அடிச்சிரு.
இங்க ஏங்கிறேன் பார்.
அடி எப்படி அவனை அடிக்கிறேன்? அடி
அவன் இப்ப தூங்கி எந்திரிச்சிருக்கியா? இல்லாட்டி உன்னை இழுத்து அடிச்சிருவியா?
ஏ தள்ளி விடுறியா?
ஏ தள்ளி தள்ளி விடுற
அடி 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 அடி.
ஓட்டன்னு வச்சுக்கோ.
வீடியோல பத்தியா?
இங்க வந்து சண்டைக்கு வர்றது.
சண்டைக்கு சண்டைக்கு எப்படி வர பத்தியா?
சண்டை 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 பேசுறியா? என்னடா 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 சண்டைக்காரன்? அவனுக்கு தேவை இலங்கைக்கு வரையா பாரு.
அடி அடி அடிச்சு அடி.
என்ன என்ன சண்டை வர? என்ன சண்டை வர்ற? சண்டை
இங்க வரிச்சு கட்டிக்கிட்டு சண்டைக்கு வர்றத.
உனக்கு ஜூஸ் தானே கொடுக்க வந்தேன்.
எங்க அழுதுகிட்டே சண்டைக்கு வரியடா, ஆம்பளை பையன்றதை நிரூபிக்கிறப்போ.
என்ன என்ன சண்டை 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 ஒரு சண்டை. என்ன
அடி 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 அடிச்சிரும் அடிச்சிரும். அடியே அடிக்காதன்றியா? அது கொஞ்சம் தூக்கத்துல இருக்கனால.
நேரே எடு, பின்னாடி போய் அப்புறம் அப்படி அகலமா இருக்கு.
என்ன காது குத்து?
கண்டிப்பா வந்துருவோம்.
இங்க பாருங்க.
சூப்பர். சாம் குட்டியோட காது குத்து. இங்க குட்டி, இங்க பாருங்க.
வீடியோ எடுத்துட்டியா? ஷார்ட் கொடுத்துட்டேன்.
காதுக்கு வந்துருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே.
தட்டு திருப்பி தரணுமா?
இல்ல இல்ல, நீங்க உங்களுக்கு உங்களுக்கு தாய் மாமா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா
சீர் கொண்டு வந்துருங்கன்னு சொல்லிரு.
சீர் கொண்டு வந்துருங்க, தாய் மாமா சீர்.
இதே தட்டுல சீர் வந்துரும்.
காது குத்து சாமுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் தான்.
வந்துருங்க.
போட்டோ.
ஷாம் காது குத்துக்கு போட்டோ எடுக்கிறியா?
ஆமா.
வந்துருங்க.
தட்டோடவா? இப்பயே வா. ஃபங்க்ஷனுக்கு வரப்பதான் கொடுத்து விடுவாங்க தட்டு.
முக்கியமான ஆளுக்கெல்லாம் தட்டு வச்சு. காது வச்சிருக்கோம் ஷாமுக்கு. உங்களுக்கு தான் தட்டு.
அப்படியா?
முருகரை போட்டு தாக்கிட்டீங்க. அண்ணன் தம்பியும் போட்டு.
ஆஹா, நம்ம வீட்டுக்கிட்ட. அப்படியா?
அண்ணனும் தம்பியும் போட்டு.
நம்ம வீட்டுக்கிட்ட.
நம்ம வீட்டுக்கு முன்னாடி
அங்க அந்த மண்டபத்துல.
நீங்க கத்துறத பார்த்து அது பயப்படுது. ராம்போ பார்த்து சுமதி பயந்து மிரண்டு ஓடுது.
ஒரே ஜீவன்.
ஜில்லு பார்த்து கூட, ஏய் நீ ஜில்லு பார்த்து கூட இப்படி பயந்தது இல்ல.
ஏய், அவன் கொஞ்சம் அப்படி.
விளையாடுமா அது?
ஏய், கடிக்கவே மாட்டாங்க. ஒரு டம்மி பாவா.
மூச்சு வாங்குது. பள்ளி வாய் உட்காந்துச்சு.
ஒண்ணுமே பண்ண மாட்டான், கடிக்கவே மாட்டான்.
கையெல்லாம் குடுக்குன்னு.
ஏய் நீ ஜில்ல கூட நீ தொட்டது இல்ல.
போனடி. ஒண்ணுமே பண்ண மாட்டான்.
சின்னவே நான் பயப்படுத்துறேன், நீ என்ன பயப்படுத்துற?
ராம்போ கடிச்சு விடு.
கடிக்க கடிக்கவே மாட்டான். பயப்படுது இவ்வளவு பார்த்து இப்போ கத்துறாள.
எல்லாரையும் நீ மிரட்டுவ, உன்னை மிரட்டுறது ஒரு ஆளு.
ஒண்ணும் பண்ண மாட்டான்.
இவன் குழந்தை பயப்படுது. சரிடாமா, சரிடா தங்கம்.